அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
மௌலூது சாப்பிட்றதுக்காக இந்த அர்த்தம் பார்த்தியா இது போல நிகழ்ச்சிக்காக பணக்காசு கொடுக்குறோம். அந்த பணக்காசு கொடுத்து அந்த சாப்பாடை வாங்குறோம். அந்த சாப்பாடை தவிர்த்து பேசக்கூடியவர்களே, நான் அந்த சாப்பாடை சாப்பிடவில்லை, காசு கொடுத்து வாங்கி அதை வேற ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்றேன், அப்படி கொடுக்கலாமா? மார்க்கத்தில் அனுமதி உண்டா?
அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இப்போ மௌலுது ஓதுறாங்க, அதுக்கு சாப்பாடு ஊரில் சமைப்பதற்குன்னு சொல்லி காசு கேட்டு வர்றாங்க. தௌஹீதுங்கிற கொள்கையில் உள்ளவங்களே அதுக்கு காசு கொடுத்து சமைக்கப்படுற சாப்பாட்டையும் மௌலுது ஓதி சமைக்கப்படுகிற சாப்பாட்டையும் வாங்கி நாங்கள் சாப்பிட மாட்டோம், மற்றவங்களுக்கு கொடுத்துருவோம், அந்த கொள்கையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்குறாங்க. இது சரியான நடைமுறை கிடையாது. ஏன்? இஸ்லாமிய மார்க்கத்தில் பொதுவாக அந்த மௌலுதை பற்றி ஒரு அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ளணும். மௌலுது என்பது இஸ்லாத்தில் இல்லை. ரசூல்லாவை புகழ்றோங்கிற பேரில், இறைநேசர்களை புகழ்றோங்கிற பேரில் சில அரபு கவிதைகளை படிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அங்கே ரொம்ப வரம்பு மீறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழக்கூடிய பல வரிகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் தெளிவாக நமக்கு சொல்லிட்டாங்க, லா துத்ருனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று என்ன நீங்க வரம்பு மீறி புகழாதீங்க. ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர், என்ன அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்கிறாங்க. இப்போ வரம்பு மீறி புகழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடை விதித்திருக்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையில மௌலுதுல போய் படிக்கிறாங்க நபிகள் நாயகத்தை நோக்கி, அந்த கஃபாருல் கத்தாயா, நீங்க தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள், நீங்க தான் எங்களுடைய குற்ற குறைகளை எல்லாம் போக்கணும். ஒரு துனூபில் மூபிகாத், அழித்தொழிக்கிற பெரும்பாவங்களையும் நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும்ங்கிறாங்க. பெரும்பாவங்கள் என்று மார்க்கத்தில் எது சொல்லப்பட்டிருக்கோ அதையெல்லாம் ரசூல்லா மன்னிப்பாங்க, ரசூல்லாவால மன்னிக்க முடியும் என்று ரொம்ப எல்லை கடந்து வரம்பு மீறி மௌலுதுகள்ல படிக்கிறாங்க. அது ரசூல்லா தொடர்புடைய மௌலுதா இருந்தா ரசூல்லாவை அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு உயர்த்திடுறாங்க. இன்ன பிற முஹீத்தின் அப்துல் காதர் ஜெயிலானி, ஷாவுல் அமீத் பாதுஷா இவங்க பேர்ல மௌலுது ஓதும் போது அவங்கள அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு உயர்த்திடுறாங்க. அப்ப இந்த மௌலுது என்கிற அடிப்படையே தவறு, மார்க்கத்தில் இல்லாது, அது ஒரு வணக்கமே கிடையாது. அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறி இறைவனுக்கு இணை கற்பிக்கிற ஒரு பாவமான ஒரு காரியம் இது ஒண்ணு. ரெண்டாவது, முஸ்லிம்கள்ட்ட என்ன நடைமுறை, இப்படி மௌலுது ஓதும் போது ஊர்ல உள்ள எல்லார்ட்டையுமே பணம் வாங்கி, ஊர்ல உள்ள எல்லார்ட்டையுமே வரிங்கிற பேர்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வாங்கி சாப்பாடை சமைப்பாங்களாம். அந்த சாப்பாடு எடுத்துட்டு ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கிட்டு மௌலுது ஓதுவாங்க. ஓதுன உடனே அந்த சாப்பாடுல ஒரு பெரிய பரக்கத்து இறங்கிருச்சு, அல்லாஹ்வுடைய அருள் அந்த சாப்பாடுல இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி மௌலுது ஓதுனதுக்கு பின்னால அந்த சாப்பாட்டை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, இது நேர்ச்சன்றுவாங்க. அதுக்கு முன்னால் வரையில அந்த சாதாரண சாப்பாடு. எப்போ இவங்க இஸ்லாத்துல இல்லாத அந்த அனாச்சாரத்தை ஓதுறாங்களோ அதுக்கப்புறம் அது என்னவா மாறிடுது, நேர்ச்சை. இது ஒரு புனித தபருக், தபருக்குன்னா என்ன, ஒரு பரக்கத்து நிறைந்த ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா? இது இஸ்லாத்தில் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? ஒரு பொருளை புனிதமாக்குவதற்குன்னு மார்க்கத்தில் எதுவும் இருக்கா?
எந்த ஒரு பொருளையும் அந்தந்த பொருளாக தான் நம்ம பார்க்கணும். அதை தாண்டி அதுல ஒரு பெரிய ஒரு சக்தி இறங்கிருச்சு, அதுல ஒரு அற்புதம் இறங்கிருச்சு, இப்படி நம்ம நம்பலாமான்னா நம்பக்கூடாது. அல்லாஹ் தூதர் எதை சொல்லித்தராங்களோ அதை தவிர்த்து மார்க்கத்துக்கு முரணா இது போன்ற காரியங்களை நம்ம நம்பிக்கை கொள்ளக்கூடாது. மார்க்கம் இப்படி ஒரு வழிமுறையை சொல்லி தந்ததா? நீங்க ஒரு பொருளை வைத்துக்கொண்டு சோறு தான் சமைக்கிறாங்க, சமைச்சிட்டு இவங்க மௌலுது ஓதுவாங்களாம், கத்தம்பாத்தியா ஓதுவாங்களாம், ஓதி முடிச்ச உடனே அது நேர்ச்சேன், எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சீனி கொடுப்பாங்க. பத்திரிக்கையில சீனி கடையில் போய் 2 ரூபா 3 ரூபா கொடுத்தோம்னா அவனே ஒரு பொட்டலத்தில் நிறைய போட்டு தரப்போறான். அதை விட்டுப்புட்டு இவங்க சீனியை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வைத்துக்கொண்டு நேர்ச்சேனுங்கிற பேரில் இப்போ ஃபாத்தியா ஓதிடுவாங்களாம். ஓதி முடிச்சுட்டா தப்பு நேர்ச்சை. இவ்வளோ மக்களுக்கு 50 கிராம் சீனியை நுணுக்கி நுணுக்கி ஆளுக்கு 2 கல் இந்தாங்க. நம்ம தாய்மார்களும் நம்ம பெரியவங்களும் தலையில முக்காடு போட்டு இப்படி ஒரு பவ்யத்தோடு அதை வாங்குவாங்க. கேட்டால் இது என்ன, இது ஒரு பெரிய புனிதம், இது பரக்கத்து, இது நேர்ச்சியாக மாறிவிட்டது. அந்த பொருள்ல என்ன புனிதம் இருக்கு? மௌலுது என்பதை இணை வைப்பு. அந்த இணை வைப்பு காரியத்தை செய்யறதுனால ஒரு பொருளுக்கு எப்படி புனிதம் வரும்? அது எப்படி தபுருக்கா மாறும்? அப்ப மார்க்கத்துல இது இல்லாது எது எதுக்கு புனிதம் இல்லையோ அதை புனிதம்னு நம்புனாங்கன்னா அதுல நம்ம போய் உடந்தையா நிக்கலாமா? இஸ்லாமிய மார்க்கத்துல இப்படி இந்த சாப்பாட்டுக்கோ இந்த சீனிக்கோ இந்த பேரிச்சம்பழத்துக்கோ புனிதம் கிடையாது. இது சாதாரண சர்க்கரை தான், இது சாதாரண பேரிச்சம்பழம் தான், இது சாதாரண சாப்பாடு தான் சொல்லணும். ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, மௌலுது ஓதுனதுக்கு அப்புறம் இதெல்லாம் ஒரு பெரிய நேர்ச்சை செய்யப்பட்ட பொருட்கள்ங்கிறாங்க. அது போக அதுல அவங்க வந்து ஆடு மாடெல்லாம் அறுத்து சாப்பாடு கொடுத்தோம்னா அல்லாதவர்களின் பேர்ல ரசூல்லாவுக்காண்டி அறுக்கிறோம், முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானிக்காண்டி அறுக்கிறோம், ஷாகுல் ஹமீது பாதுஷாவுக்காண்டி அறுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுக்காண்டி அறுத்தோம்னா அப்பவே அது தப்பா போயிருச்சே. குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது நாம எதைத்தான் உண்ண வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். குலு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டவைகளையே உண்ணுங்கள். பிஸ்மில்லான்னு அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதை தான் உண்ணணும். ஒருவர் பிஸ்மில்லா என்று சொன்னாலும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அவர் பூஜை செய்வார், ஆனால் பூஜிக்கப்பட்ட பொருளாக இருந்தால் அதை உண்ணக்கூடாது அப்படின்னு குர்ஆன்ல நமக்கு தடை இருக்குது. அப்ப இறைவன் அல்லாதவர்களுக்காக வேண்டி பூஜை செய்து தான் இந்த சாப்பாடு தராங்க. மௌலுதுங்கிற பேர்ல எப்படி பிற மதத்தவர்கள் அவங்க யாரை கடவுள் என்று கருதுகிறார்களோ அவங்க பேர்ல பூஜை செஞ்சு அந்த நேர்ச்சை வந்து அதை கொடுப்பாங்களோ, அவங்க நேர்ச்சைன்னு சொல்ல மாட்டாங்க, தீட்சைங்குவாங்க. அது ஒரு பெரிய தீர்த்தம், புனித தீர்த்தம் என்கிற பேர்ல அவங்க கொடுப்பாங்க. அதே அந்த கலாச்சாரத்தை நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்க காப்பி அடிச்சு இஸ்லாத்துல இல்லாத பல அனாச்சாரங்களை செஞ்சு அல்லாஹ் அல்லாதவர்களின் பேர்ல பூஜை செய்து நேர்ச்சைங்கிற பேர்ல கொடுக்குறாங்க. அப்ப இதை எப்படி நம்ம சாப்பிட முடியும்? சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுங்கிறது மட்டும் கிடையாது, இந்த செயலுக்கு நாம உடந்தையாகவும் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு அனாச்சாரத்தை செய்வதற்கு நம்மளத்துல காசு வந்து கேட்டால் நம்ம காசு கொடுக்கலாமா? காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுது தானே.
ஒரு காலத்துல வேண்டுமானால் மிரட்டுவார்கள், காசு கொடுக்கலன்னா உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம், உங்களுக்கு திருமண தப்தர் புத்தகம் தரமாட்டோம், இந்த அனாச்சாரத்தில் எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கணும், கலந்து காட்டி நீ மௌத்தா போனா அடக்கம் பண்ணதுக்கு உனக்கு கூலி தரமாட்டேன், கொண்டு போறதுக்கு அந்த சந்தூக்கு பெட்டி தரமாட்டேன். அந்த சந்தூக்கு பெட்டியை காட்டியே பல வருஷம் நம்மளை மிரட்டினாங்க. அது என்னமோ சொர்க்கத்துக்குரிய ஒரு பெட்டி மாதிரியும், அதுல கொண்டு போய் அடக்கம் பண்ணாதான் கபருக்குள்ளி உள்வாங்கும், அல்லாவும் சொர்க்கத்துக்குள்ள அனுமதிப்பான், இல்லாட்டி அனுமதிக்க மாட்டாங்கிற ரேஞ்சுக்கு சந்தூக்கு பெட்டி தரமாட்டேன், கபருக்குள்ளில் அடக்கம் பண்ண அனுமதி கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி திருமணம் நடக்கும்போது தப்தர்ல நாங்கள் பதிவு பண்ண மாட்டோம், இப்படிலாம் சொல்லி மிரட்டினாங்க. இது ஒரு காலம். இந்த காலத்துல அதெல்லாம் முடியுமா? இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில தௌஹீத் என்கிற கொள்கை வளர்ச்சி பெற்றிருக்கிற இந்த காலகட்டத்துல யாரும் சாதாரணமாக சொல்ல முடியும் இதெல்லாம் எங்களால் தர முடியாதுங்களாம். அப்படியான நெருக்கடியான காலகட்டத்தில் ஒரு ஊருக்கு 5 பேர் 10 பேர் இருந்த காலகட்டத்திலேயே தர முடியாது என்று சொல்லி பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்த மக்கள் நம்முடைய கொள்கை சகோதரர்கள். அப்ப இப்போ உள்ள வளர்ச்சி பெற்றிருக்கிற இந்த காலகட்டத்தில் இது போன்ற அனாச்சாரங்களை தவிர்ப்பது ரொம்ப சிரமமா இருக்காது. இது எங்களுக்கு முடியாதுன்னு சொல்லி, இந்த தீமைக்கு நான், இந்த பாவத்துக்கு நாம் எப்படி துணையா இருக்க முடியும்? இந்த தீமையான காரியத்திற்கு நான் காசு கொடுப்பேன், நீங்க தாராளமா செய்யுங்க, அதை நான் சாப்பிட மாட்டேன், வாங்கி இன்னொரு ஆள் கொடுப்பேன்னா அப்ப அது நம்முடைய பலவீனமான நிலையை காட்டுது. எந்த ஒரு மனிதரை பொறுத்தவரையும் அவருடைய சக்திக்கு உட்பட்டு இதுல ஃபைட் பண்ணணும். சில பேர் பலவீனமா இருக்கிறாங்கன்னா மார்க் அடிப்படையில் ஏற்புடைய பலவீனம் அல்ல, மார்க்கத்துல ஒரு பார்வை இருக்கு, அல்லாட்ட ஒரு பார்வை இருக்கு. உண்மையிலேயே ஒரு மனிதருக்கு நிர்பந்தம், அவரால் அதை தவிர்க்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப பலவீனமான நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நிர்பந்தம் ஏற்கத்தக்கதாக இருந்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவரை மன்னிச்சிருவான், அது தனி. ஆனா இன்றைக்கு பல பேர்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில உள்ள நிர்பந்தத்தில் இருக்கிறாங்களான்னு பார்த்தா கிடையாது. சாதாரணமா சேர்ந்து நம்மால் சொல்ல முடியும், தர முடியாதுன்னு சொல்ல முடியும். ஆனா பல பேர் என்ன முகத்தாட்சினை காண்டி கொடுக்காட்டி நம்மளை என்ன நினைப்பாங்க, நமக்கு உள்ள மதிப்பு என்ன, மரியாதை என்ன, கொடுத்துட்டு போயிடுவோம், இவங்ககிட்ட போட்டு நம்ம எதுக்கு பேசிக்கொண்டு சண்டை போட்டுக்கிட்டு கொடுத்துட்டு போயிடுவோம்னு இப்படியான ஒரு அலட்சிய பார்வையில கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய பாவமான ஒரு காரியம். நமக்கு எதிர்ப்பதற்கு சக்தி இருந்தும் அதுல பங்கெடுக்காமல் இருப்பதற்கு நமக்கு வலுவிருந்தும் அதை செய்யாமல் ஆனால் மார்க் அடிப்படையில் சரியான காரியமா? ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலையும் ஷிர்கான காரியங்களை எல்லாம் கடுமையா வெறுக்கணும். எந்த அளவுக்கு வெறுக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? ஈமானினுடைய அம்சம் 3 இருக்கு. அந்த மூன்றையும் எந்த ஒருவர் பெறுவாரோ அவர்தான் ஈமானுக்குரிய சுவையை உணர்வார் என்று நபி அல்லாஹ் சொன்னாங்க. சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். 3 அம்சங்கள், அந்த மூன்றையும் ஒரு சேர எவர் பெறுகிறாரோ அவர் ஈமானுடைய சுவையை உணர்ந்தவராவார். அந்த 3 அம்சத்துல ஒன்றாக நபி அல்லாஹ் குறிப்பிடுறாங்க, ஐயக்ரஹ ஐயஊத ஃபில் குஃபுர் கமா யக்ரஹு ஐயஊத ஃபின்னார். நெருப்பில் தூக்கி வீசப்படும் போது எப்படி வெறுப்பாரோ அது போல குஃபுரான இணைவிப்பான காரியத்தை பார்த்து அவர் வெறுப்பார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த பண்பு கண்டிப்பா ஒவ்வொரு முஸ்லீம்கிட்ட இருக்கணும். இந்த பண்பு இருந்தா தான் அவர் ஈமானுக்குரிய சுவையை உணர்ந்தவராக ஆவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
நெருப்புல தூக்கி வீசப்படும் போது நம்ம அதை ஏற்றுக்கொள்வோமா? எப்படி வெறுப்போம்? அது போன்று இணை வைப்பான காரியத்தில் வீழ்வதை, இணை வைப்பான காரியத்தை நோக்கி திரும்புவதை நெருப்புல தூக்கி வீசப்படுவதை போல வெறுக்க வேண்டும். இந்த பண்பு இருந்தால் தான் நம்ம ஈமானின் சுவையை உணர முடியும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுவும் ஷிர்கான காரியம் தானே. மௌலுது ஓதுறாங்க, ஷிர்கு. அல்லாஹ் அல்லாதவர்களின் பேர்ல பூஜை செய்யறாங்க, அது ஒரு ஷிர்கு. அது போக ஒரு பொருளுக்கு அதுல இல்லாத ஒரு புனிதத்தன்மை இறங்கி விட்டதாக நம்புறாங்க, அது ஒரு ஷிர்கு. இப்படி பல ஷிர்க்குகள் சேர்ந்த ஒரு காரியத்துக்கு நம்ம கிட்ட காசு கேட்கும் போது இந்தாங்க வச்சுக்கோங்க, சாப்பாடை கொண்டு வந்து தந்துருங்க, நான் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துருவேன்னா இது என்ன, இது ஒரு செயலு? அப்ப இது நம்ம ரொம்ப பலவீனமான ஒரு நிலையை காட்டுது. இதை நம்ம எதிர்க்கத்தான் இப்படியான அணுகுமுறை கூடாது. யார் யாருக்கெல்லாம் இந்த தீமையான காரியத்துல எதிர்ப்பதற்கு சக்தி இருக்கோ அதை எதிர்க்கணும். ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்க? மன்ரா மின்கும் முன்கரன், உங்களை யார் ஒரு பாவமான காரியத்தை பார்க்குறீங்களோ ஃபல்யு கையிருஹு பியதிஹி, தம்முடைய கரத்தால் அதை அப்புறப்படுத்தட்டும்ங்கிறாங்க. ஒரு பாவத்தை பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போயிடாதீங்க. உங்களுக்கு சக்தி இருந்தா கையால் அப்புறப்படுத்துங்க அதை. ஃபைல்லம் யஸ்தத்தி, அதற்கு முடியாத பட்சத்தில் ஃபபி லிசானிஹி, நாவால் அதை அப்புறப்படுத்தட்டும், நாவால சொல்லி இது தப்புன்னு உணர்த்தணும். ஃபைல்லம் யஸ்தத்தி ஃபபி கல்பிஹி, அதற்கும் முடியாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். அப்ப மூணு நிலையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சக்தி இருக்கும்போது கையாலேயே அப்புறப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் போது இது நான் பங்கெடுக்க மாட்டேன்னு சொல்லதுல என்ன நமக்கு பலவீனம் வந்துருச்சு, அப்படி என்ன நமக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படுது? அப்ப யார் யாரெல்லாம் அந்த கொள்கையில் இருக்கிறார்களோ அவங்க தெளிவாக இதுக்கு எங்களால் உடன்பட முடியாது, இதில் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம், எங்ககிட்ட காசு கேட்டு வராதீங்க, தரமாடு. பல சகோதரர்கள் அப்படி சொல்றாங்க, பல சகோதரிகள் சொல்றாங்க. அதுபோல தெளிவாக சொல்லிடணும். அவங்களுடைய ஆக்கப்பூர்வமாக கூட சொல்ல முடியும். ஏங்க மௌலுதுங்கிற பேர்ல இப்படி சாப்பாடு ஆக்கி இதுக்கு ஊர் ஊராக போய் காசு ஒவ்வொரு வீட்லையும் போய் காசு பணம் வாங்குறீங்களே, இதுக்கு நம்ம சமுதாயத்தில் கல்வி கற்பதற்கு ஆசைப்பட்டு பொருளாதாரம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, கல்வியில் பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது போன்று உங்கள் மொஹல்லா சார்பில் உங்கள் ஜமாத் சார்பாக காசு கேளுங்க தர்றோம் அப்படி சொல்லிடணும். இந்த இணைவைப்பான காரியத்தை கேட்காதீங்க, இதுக்கு தரமாட்டோம். நம்ம சமுதாயத்தில் நம்ம ஊரில் நம்ம தெருக்கள்ல ஏழை மக்கள் இருக்கிறாங்க, கல்வி கற்க வேண்டும் என்கிற ஆசையில் இருக்கிறாங்க, அதற்கான திறனோடு இருக்கிறாங்க, பொருளாதாரம் இல்லை, வறிய நிலை. அத்தகைய மாணவர்களை கண்டறிந்து மாணவிகளை கண்டறிந்து அவர்களுக்கு காசு பணம் கொடுப்பதற்கு உங்க முஹல்லா சார்பா நீங்க முயற்சி பண்ணுங்க, ஜமாத்துல முயற்சி பண்ணுங்க, நாங்க காசு தரோம்னு சொல்லலாம். இப்படி ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை நீங்கள் உங்க ஜமாத் சார்பாக முன்னெடுத்தால் நம்ம சமுதாய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக, நம்ம ஊர் மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மார்க்கம் அனுமதிக்கிற நல்ல முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் நாங்கள் துணை நிற்போம். இத்தகைய அப்ப மார்க்கத்திற்கு புறம்பான காரியத்திற்கு எங்களை பங்கெடுக்க அழைத்தால் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லணும். அதுதான் சரியான நடைமுறை. நம்ம சாப்பாடை வாங்கி அதை போய் நான் இன்னொரு ஆளுக்கு கொடுப்பேன்னு சொல்வது அது ஏற்புடையதல்ல.
أكبر.